om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, நாளை விடுவதற்குள்ளாகவே என்னுடைய வார்த்தைகளை இப்போது இந்த இரவு பொழுதில் கேட்டுட்டீனா நாளைக்கு நிச்சயமா உன் வீட்டில் உனக்கான பல நன்மையான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். ஓம் சரவண பவனு என் நாமத்தை சொல்லும் உன் வீட்டினில் இனி எல்லா விஷயங்களையும் இன்பமயமாய் அழகானதாய் அற்புதமானதாய் ஒளி நிறைஞ்சதா நடத்தி தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் அமைதி நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ என் கோயிலுக்கு வந்து விளக்கு ஏத்துனினாலே உன் மனசுல இருக்க அனைத்தையும் அந்த ஒளியின் மூலமாக நான் தெரிஞ்சுக்குவேன். இப்போது கூட உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இந்த பதிவை உடனே கேட்கச் சொன்னேன். உன்னுடைய நம்பிக்கையில் கலந்திருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் இருளை அகற்றி உனக்கு புதிய ஒளியும் வலிமையையும் தரப்போகிறேன். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி உனக்கான அனைத்தையும் செய்ய நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கை அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாகவும் இருக்கும்படி செய்ய போறேன். உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக இனி நிறைவேறும். என் அருளால அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். என்னுடைய பிரச்சனைகள் எப்போது தீரும்? ஏன் முருகா எனக்கு மட்டும் கொஞ்சம் கூட நீ மனசு இறங்கவே மாற்ற? உனக்கு என்னை பார்த்தா பாவமா இல்லையா? என் வாழ்க்கையில நான் இவ்வளவு வலியையும் வேதனையும் அனுபவிக்கிறேனே என்று என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ இப்போதே இந்த நிமிஷமே உன் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து நாளை விடியலில் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் நான் ஒப்படைக்க போறேன். அனைத்தையும் தாங்கும் மன வலிமையையும் பொறுமையையும் நான் உனக்கு கொடுத்திருக்கும் போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான நன்மைகளை நான் தரப்போறேன். நீ நம்பிக்கையோடு என்னை வணங்கும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையே புதுசா நிச்சயமா மாறிடும் என் செல்வமே. உன் உள்ளத்தில் இருக்கும் வலியையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த காரியம் செய்யணும், எந்த காரியத்தை தவிர்க்க வேண்டும், எவ்வாறு தன்னை பாதுகாத்து கொள்ளணுன்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சொல்லித்தரப்போறேன். ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் கெட்ட மனிதர்களின் பழக்க வழக்கங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி நல்ல விஷயங்களை செய்யும்படி வழிகாட்டி கெட்ட விஷயங்களிலிருந்து உன்னை ஒதுங்கி வாழ வைக்க போறேன். உன் முன்னேற்றத்தின் பாதையில் தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் தகர்த்தெறிந்து உனக்கான விஷயங்கள்ல நான் வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசுல எப்போதும் முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே இரு. நானே உன்னை காப்பாற்றி உன்னை வழிநடத்தி உயர்த்தி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு நான் இருந்தீனா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே.
இன்னைக்கு காலையில் நீ கண் திறந்தவுடனே என் பேரை சொன்னியா? இல்லை. ஆனால் இன்று இரவாவது தூங்க போகிறதுக்கு முன்பாக முருகா சரணம் முருகா சரணம்னு என் பேரை சொல்லிக்கிட்டு தூங்குனினா நாளைய நாள் உனக்கான நாளாக வெற்றியின் தொடக்கமாக இருக்கும் என் செல்வமே. உன் மனசுல நிறைய ஆசைகளையும் நிறைய எண்ணங்களையும் போட்டு வச்சிருக்கேன். அது எல்லாமே நிறைவேறணும் நீ ஆசைப்படுறதும் எனக்கு தெரியும். நீ சொல்லாமலேயே உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்று இரவோடு இரவாக உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி நாளைக்கே நீ நினைக்கிற காரியத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தினா எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். இந்த நாள் உனக்கான நாளாக உன் வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்க போது. இந்த முருகனின் அருளால நீ எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறப்போகிறாய். உன் மனசுல ஒரு விஷயம் வந்துச்சு தோணுச்சு உனக்கு உதயமாச்சுன்னாலே நீ அதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிடணும். ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு திட்டம் போட்டு வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலான்னு அப்படியே விட்டுடக்கூடாது. நீ உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் எந்த அளவுக்கு முயற்சியை மேற்கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான வெற்றியின் பாதையை நான் காட்டுவேன். நீ செய்யும் காரியங்கள் எல்லாமே சிக்கல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அனைத்து தடைகளும் விலகி இனி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும். நலனும் அமைதியும் உன் வீட்டை நிரப்பட்டும். இந்த murugan உனக்கு பக்கபலமாக இருந்து நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு என் அருளை பொழிவேன். நம்பிக்கையோடு நீ முன்னேறி போனீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ இப்போது எதையெல்லாம் இழந்துட்டோன்னு நினச்சி வருத்தப்படுறியோ அது எல்லாமே உன் நன்மைக்காக தான் உன்னை விட்டு போகும்படி நான் செஞ்சேன். நீ இழந்தது எல்லாமே உன் வாழ்க்கைக்கு சரிவராத ஒத்து வராத விஷயங்கள் தான். நீ என்னை ஒருபோதும் இழக்கவில்லை. நான் உன் கூடவே தானே இருக்கேன். கண்டிப்பா நீ இழந்ததையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை உன் கைகளை நான் ஒப்படைச்சிருவேன். நீயாகவே உன் மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் மனதில் ஆயிரம் விஷயங்கள் உனக்கு ஞாபகம் வருது. எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா அதுவே உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையாக வந்துவிடும். இப்போது உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நீ நினைக்கிறாய் அல்லவா? இதுதான் ஒரு புது தொடக்கம். நீ தளர்ந்து போயிருக்கும் இந்த நிமிஷத்திலிருந்து உன்னை உயர்த்தி எழுப்பி நிற்க வச்சு உனக்கான நல்ல வழியை காட்டி உன்னை ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். நீ அழுகிறத யாரும் பார்க்கல, நீ கவலைப்படுறதுக்காக யாரும் யோசிக்கல நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆனால் நீ கவலைப்படுறதையும் கண்ணீர் விட்டதையும் பார்த்துட்டு தான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ பயப்பட வேணாம், நீ சோர்ந்து போகக்கூடாது என் செல்வமே. உன்னை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைத்து விட்டாயல்லவா, பிறகு எதுக்காக கவலைப்படுற? உனக்கு துணையாக நான் இருந்து இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றியை பெற்றுத் தருவேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சத்தை உண்டாக்க போறேன். உன்னோடு என்றும் எப்போதும் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. சரியா தூங்காம, சரியா சாப்பிடாம, ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள பல விஷயங்களை போட்டு யோசிச்சு குழம்பி நீ எதற்காக சோர்ந்து போகிறாய்? ஆனா நீ சோர்ந்து போனாலும் இந்த murugan என் அருளால் உன்னை தாளாற்றி காப்பாத்துவேன். நீ எதையும் யோசிக்காம கவலைப்படாம நிம்மதியா இரு. நீ உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ கேட்காமலேயே உனக்கு அருளையும் செல்வத்தையும் புகழையும் நான் அள்ளித் தருவேன். உனக்கு துணையாக இந்த murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நீ மனம் மகிழும்படியாக நானே உன் கைகளில் அள்ளி கொடுக்கிறேன். நீ எப்போதும் மனசை அமைதியாக்கிக்கிட்டு முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு நிம்மதியாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கண்டிப்பா தோத்து போக மாட்ட. உன் வாழ்க்கைக்கு தேவையான, நீ வெற்றி பெறுவதற்கு தேவையான சக்தியையும் ஆற்றலையும் திறமையையும் உனக்குள்ள கொடுத்து உன் வாழ்க்கையில நாளைக்கே ஒரு புது ஒளியை உண்டாக்கி உன் வாழ்வில் பரப்பப் போகிறேன். நிம்மதியாக இன்றிரவு கண்ணை மூடி தூங்கு. இந்த கந்தபிரான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. உன்கிட்ட இருந்து விலகி போனதும் உன்னை விட்டுட்டு விலகிக்கிட்டதும் எதுவுமே உனக்கான இழப்பு அல்ல. உன் வாழ்க்கையில ஒரு புது கதவை திறப்பதற்காக, ஒரு புது நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செஞ்சிருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் வலியும் துரோகமும் தனிமையும் இது எல்லாமே உன்னை வலிமையாக்கக்கூடிய தீயில் வடிகட்டப்பட்ட பொன்னாக மாறப்போகுது. எப்போதும் பழி வாங்குற எண்ணத்தை விட்டுடு. காலமே உனக்கு சரியாக துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்றுத்தரும். தாமதமானாலும் தப்பாமல் உனக்கான வெற்றி உண்டாகும். நீ எப்போதும் நம்பிக்கையை விட்டுடாதே என் செல்வமே. இரவு பொழுது இருட்டாக மாறினாதானே மறுநாள் காலை விடியல் வெளிச்சமாக வந்து சேரும். அதே போலதான் இப்போது நீ கண்ணீர் விட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் நாளைக்கே அது சிரிப்பாக மாறும். உன்னை துன்புறுத்தியவர்களுக்கும் உன்னை விட்டுட்டு போனவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் நீ பதில் சொல்ல போற. நம்பிக்கையோட நீ காத்திருந்தினா எல்லா நல்ல விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இப்போது உனக்கு வரப்போகிற நிம்மதி என்பது உன் வலியை விட 1000 மடங்கு அழகாக இருக்க போகுது. என் அருளால அனைத்தையும் உனக்கு அழகாக்கி கொடுப்பேன் என் செல்வமே.
காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருந்தாலும் அதற்கு இணையாக உன் வாழ்க்கையும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீ நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு உனக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த murugan நான் செஞ்சு கொடுப்பேன். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு பாடம்தான். வாழ்க்கைங்கிற இந்த பயணத்துல எது வந்தாலும் அதை பார்த்து திணறாம தவிக்காம தள்ளாடாம எப்போதும் உன் மனசை நீ சமநிலையோட வச்சுக்கோ. ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல வாழ கத்துக்கிட்டவங்க நிச்சயமா வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். நீயும் உன் வாழ்க்கையில ஜெயிச்சு நிச்சயமாக உயரத்தான் போகிறாய். உனக்கான எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன்.